அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் இறக்கி வைத்த வேதத்தின் பக்கமும் அவனுடைய தூதரின் பக்கமும் வாருங்கள் என அவர்களுக்கு கூறப்பட்டால், எங்கள் மூதாதைகள் எதன் மீதிருக்க நாங்கள் கண்டோமோ அதுவே நாங்கள் பின்பற்ற எங்களுக்கு போதும் என கூறுகின்றனர். அவர்களுடைய மூதாதைகள் எதையும் அறிந்து கொள்ளாமலும் நேரான வழியில் இல்லாமலும் இருந்தாலுமா அவர்கள் தங்கள் மூதாதைகளை பின்பற்றுவார்கள்? நம்பிக்கையாளர்களே, நீங்கள் தவறான வழியில் செல்லாது உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் நேரான வழியில் சென்றால் வழி தவறிய எவனுடைய தீங்கும் உங்களை பாதிக்காது. நீங்கள் அனைவரும் அல்லாஹ்விடமே செல்ல வேண்டியிருக்கிறது. நீங்கள் இங்கு செய்து கொண்டிருப்பவற்றை பற்றி அது சமயம் அவன் உங்களுக்கு அறிவித்து விடுவான். நம்பிக்கையாளர்களே, உங்களில் எவருக்கும் மரணம் சமீபித்து அவர் மரண சாசனம் கூற விரும்பினால், அவர் மரண சாசனம் வசியத்து கூறும் சமயத்தில் உங்களில் நம்பிக்கைக்குரிய நேர்மையான இருவர் சாட்சியாக இருக்க வேண்டும். அல்லது உங்களில் எவரும் பூமியில் பயணம் செய்து கொண்டிருக்கும் போது மரணம் சமீபித்தால் அது சமயம் சாசனத்தின் சாட்சிகளாக முஸ்லிம்களாகிய இருவர் கிடைக்காவிடில் நீங்கள் அல்லாத வேறிருவர் சாட்சியாக இருக்கவும். இந்த சாட்சிகள் கூறும் விஷயத்தில் உங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டால் அவ்விருவரையும் அசர் தொழுகைக்கு பின் தடுத்து வைத்துக் கொள்ளவும். அவ்விருவரும் நாங்கள் கூறிய சாட்சியத்தை கொண்டு ஒரு பொருளையும் அதற்காக நாங்கள் அடைய விரும்பவில்லை. அவர்கள் எங்கள் உறவினர்களாக இருந்த போதிலும் நாங்கள் அல்லாஹுக்காக சாட்சி கூறியதில் எதையும் மறைக்கவே இல்லை. அவ்வாறு செய்திருந்தால் நிச்சயமாக நாங்கள் பாவிகளாகி விடுவோம் என்று அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்து கூற வேண்டும். இவ்வாறு அவர்கள் சத்தியம் செய்து கூறியதிலும் அவர்கள் பொய்யே கூறினார்கள் என்று நிச்சயமாக தெரிய வந்தால், இந்த பொய் சாட்சியத்தினால் எவருக்கு நஷ்டம் ஏற்பட்டதோ அவர் சார்பில் வேறு இருவர் முன்பு சத்தியம் செய்த அவர்களுடைய இடத்தில் நின்று அவர்களுடைய சாட்சியத்தை விட எங்கள் சாட்சியம்தான் உண்மையானது என உறுதி கூறுகிறோம். நாங்கள் தவறாக ஏதும் கூறவில்லை. அவ்வாறு கூறினால் நிச்சயமாக நாங்கள் அநியாயக்காரர்களாகி விடுவோம் என்று அவ்விருவரும் அல்லாஹின் மீது சத்தியம் செய்து கூற வேண்டும். உள்ளதை உள்ளவாறு அவர்கள் சாட்சியம் கூறும்படி செய்வதற்கு இது மிக்க சுலபமான வழியாகும். அவர்கள் பொய் சத்தியம் செய்தாலும் மற்றவரின் சத்தியம் அதை தடுத்துவிடும் என்று அவர்கள் பயப்படுவதற்கும் இது மிக்க சுலபமான வழி. ஆகவே நீங்கள் அல்லாஹுக்கு பயந்து அவன் கட்டளைக்கு நீங்கள் செவிசாயுங்கள். இதற்கு மாறு செய்யும் பாவிகளை அல்லாஹ் நேரான வழியில் செலுத்த மாட்டான்.